Hi viewers, welcome to Raghamala Kitchen. Varalakshmi Pooja நம்ம வீட்டில் இது மூன்றாவது வருஷம். பலவித அற்புதங்களோடும் அதிசயத்தோடையும் இந்த வரலட்சுமி பூஜை எங்கள் வீட்டில் சிறப்பாக நடந்தது. வியாழக்கிழமை வந்து நம்ம அம்மனை அழைச்சாச்சு. இது மாதிரி சிம்பிளாக தான் நான் அழைச்சிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, மொதல் நாள் வந்து புதன்கிழமை தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நிறைய வேலை இருந்தது. பெட்ஷீட் துவைச்சி, ஸ்க்ரீன் எல்லாம் துவைச்சி, பாத்ரூம் கழுவி, டப்பு கழுவி, பக்கெட் கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப டயர்டாயிட்டோம். அப்புறம் மறுநாள் வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு செய்கிறதுக்கும் லேட் ஆயிடுச்சு. அம்பாளை அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து செய்கிறதுக்கும் கொஞ்சம் வந்து லேட் ஆனதுனால மணி 7 மணிக்கு தான் நான் வந்து அம்மனை அழைச்சிருந்தேன். சிம்பிளாக தான் நான் வந்து 2 வெத்தலை பாக்கு பழம் வச்சு இது மாதிரி தீப ஆராதனையில் அம்பாளை வந்து கூப்பிட்ருந்தோம். இது வெள்ளியில் நம்ம மகாலட்சுமி சிலை டெய்லி வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய சிலை தான் அது. செய்துக்கிட்டு இருக்கோம் நம்ம வீட்டில் பூஜையில். அதனால் அந்த அம்பாள் மகாலட்சுமியை தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே நான் வந்து தனியாக அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி நல்லா புடவை, புது புடவை, காட்டன் புடவை வச்சு நான் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். வெத்தலை பாக்கு பழம், அதே மாதிரி ஆரஞ்சு ஆப்பிள் வச்சு சிம்பிளாக வந்து மொதல் நாள் வியாழக்கிழமை வந்து வெத்தலை பாக்கில் தட்சணை வச்சு நம்ம வந்து அழைச்சிட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து ஹைதராபாத்தில் 2 வருஷம் சிம்பிளாக பண்ணியிருக்கோம். நமக்கு வரலட்சுமி விரதம்னாலே எல்லோரும் வந்து கொஞ்சம் ஒரு பயமுறுத்தி வச்சுருந்ததுனால முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அது நோன்பு வச்சுருக்கவங்க தான் பண்ணணும், மற்றவங்களாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் ஹைதராபாத்தில் இருந்ததுனால உங்களுக்கு ஆந்திரா மக்கள்லாம் வந்து எல்லார் வீட்லேயும், யார் வீட்லேயும் இல்லாமல் எல்லார் வீட்லேயுமே வந்து வரலட்சுமி விரதம் வந்து கடைப்பிடிப்பாங்க. ரொம்ப சிறப்பாக அதை வந்து கொண்டாடுவாங்க. அதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து நீயும் பண்ணு, நீ எப்போதும் மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்களா அதே மாதிரி இதையும் சேர்த்து பண்ணு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக நான் 2 வருஷம் பண்ணிகிட்டு இருந்தேன். வரலட்சுமி பூஜை எனக்கு ஞாபகமே வரவே இல்லை. கடைசி நேரத்தில் தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. சென்னைக்கு வந்து நம்ம வந்து 5 மாதம் தான் ஆனதுனால நமக்கு எந்த பொருள் எங்கே வாங்கணும்னு கூட தெரியாது. கோயம்பேடு போனால் பயங்கர கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வா வில்லிவாக்கம் போய் நம்ம மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம் எல்லா பொருளும், உனக்கு எல்லாமே அங்கேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. சரின்ட்டு அங்கே உள்ள அகஸ்தீஸ்வரர் கோயில் போயிட்டு அங்கே பொருளெல்லாம் வாங்கிட்டோம். நம்ம வந்து இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. 7 மணிக்கு தான் அந்த புடவையை கட்டுறேன், வரவே மாட்டேங்குது. அப்புறம் சரி ஒரு வழியாக செஞ்சு வெண்பொங்கல் வச்சு அம்பாளை ஒரு வழியாக வரவழைச்சாச்சு. மறுநாள் வெள்ளிக்கிழமை மற்றதெல்லாம் சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு தெம்பு வந்துடுச்சு எனக்கு. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு 4-5 பழம் வச்சு விளக்கு ஏற்றி அம்பாளை அழகாக வந்து வழிபட்டு ஒரு அஷ்டோத்திரம் சொல்லி முடிச்சுட்டு அன்னைக்கு பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டோம். சாம்பிராணி போட்டு அம்பாளும் வந்துட்டாங்க. சூப்பராக சிறப்பாகவே வந்துட்டாங்க.
இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புடவையை தேர்ந்தெடுத்ததும் அம்பாளே தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மஞ்சள் கலரில் ஆரஞ்சு கலர் பார்டர் இருக்கிற மாதிரி காட்டன் சாரீ இதுதான் எனக்கு வேணுங்கிற மாதிரி அம்பாலே நான் உன் வீட்டுக்கு வரப்போகிறேன், நீ எனக்கு இன்னும் கூப்பிடறதுக்கு ரெடி ஆகலையா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபீலும் எனக்கு கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து, அப்புறம் சம்பங்கி வச்சு நான் மொதல் நாளே வந்து கெட்டி வெள்ளிக்கிழமை இது வந்து பூஜை. காலையில் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பச்சரிசி இட்லி வச்சு சாம்பார் வச்சு வடை பண்ணி அப்புறம் வந்து நம்ம சுகியம் பண்ணி காலையில் இந்த பூஜையை நான் பண்ணியிருந்தேன். நானே கெட்டின பூவு பார்த்திங்கன்னா சம்பங்கி சாமந்தி பூ எல்லாம் வச்சு அழகாக கெட்டி இந்த பூஜையை நம்ம வந்து காலையில் பண்ணியிருந்தோம். அதாவது லலிதா சகஸ்ரநாமம், அப்புறம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இதெல்லாம் பண்ணி குங்கும அர்ச்சனையும் சேர்த்து பண்ணி
வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை முடிச்சிட்டோம்.
இந்த வேலையை நான் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய வேலை தான் உண்மையிலே. ஒரு பூஜைங்கிறது ரொம்ப பெரிய வேலை. வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறணும், யாரோட தயவும் இல்லாமல் நானே தனியாக எல்லாம் பண்ணியிருந்ததுனால ரொம்ப டயர்டாயிருச்சு எனக்கு. ஒரே நாளில் அவ்வளோ வேலையை செய்யணுங்கிறபோது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அம்பாள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி எப்படி பண்ணணுமோ எனக்கு தெரியாது, இன்றைக்கி முள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் உனக்கு பூஜைக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே நாளில் அவ்வளோ வேலையை முடிச்சது நானாக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமாகவும் இருந்தது. விநாயகருக்கு நல்லா வந்து முதல்ல வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அவருக்கு ஒரு 108 அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு நான் இட்லி சாம்பார் அதெல்லாம் சொல்லியிருந்தேன், சுகியம்லாம் பண்ணியிருந்தேன். மத்தியானம் பார்த்திங்கன்னா லஞ்ச் என்னென்னா சாதம், சாம்பார், அப்புறம் பருப்பு வடை பண்ணியிருந்தேன், கத்திரிக்காய் அவரைக்காய் பொரியல், பாசிப்பருப்பு பாயசம், ஊறுகாய், அப்புறம் அப்பளம், நெய் விட்டு, அப்புறம் ரசம், தயிர் இதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு கொடுத்துருந்தேன். அந்த இலை அவங்க சாப்பிட்ட இலையில அந்த அது அம்பாளுக்கு படைச்ச இதை நான் சாப்பிட்டுக்கிட்டேன். நானும் எங்கள் வீட்டில் அவரும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஆச்சரியமாக இருந்தது. நான் அன்றைக்கி லீவ் போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி நம்ம யாரோட சப்போர்ட் இல்லாமல் இருந்தோமே அப்படின்னு நினச்சேன். அவரும் லீவ் போட்டு எனக்கு நிறையா ஹெல்ப்பாகவே இருந்தார். அப்புறம் மறுநாள் சாயந்தரம் பார்த்திங்கன்னா இந்த பூஜை. இப்போ நம்ம வந்து இந்த பூவெல்லாம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். மல்லிகைப்பூலாம் வந்து கிடைக்கவே இல்லை. அவ்வளோ தேடி தேடி பார்த்துட்டு கடைசியில் வந்து மல்லிகைப்பூ ஒரு வழியாக கிடச்சிச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ வச்சு ஒரு தாமரை பூ வச்சு அம்பாளுக்கு வந்து அன்னைக்கு பூஜையை பண்ணோம். இந்த வாழை கொலையை பார்த்திங்கன்னா நான் தேடி தேடி அண்ணா நகரில் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த பூக்காரம்மாட்டையே சொல்லி எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் சரின்னு வாங்கிட்டு வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. இது வந்து சாயந்தரம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை, அப்புறம் சுண்டல், கல்கண்டு பொங்கல், அப்புறம் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டோம். அதே மாதிரி 5 விளக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து மிஸ் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, எப்போதுமே நான் வந்து மாவிளக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமைனா நான் வீட்டில் சிம்பிளாக மாவிளக்கு போடுவேன். அதை நான் வந்து செய்கிறதுக்கு எனக்கு டைமும் இல்லை, அப்படியே ரொம்ப கடந்து போச்சு. அதனால் அந்த அன்னைக்கு நான் விட்டுட்டேன். இந்த மாதிரி பூக்களால் ரோஜா பூ வச்சு நான் அர்ச்சனையெல்லாம் பண்ணி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை முடிச்சிட்டேன். முடித்த உடனே மறுநாள் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையில் பசங்களெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவன் காலையில் ஸ்டார்ட் பண்ணேன். மறுநாள் காலையில் பூஜை, அதாவது புனர் பூஜை சொல்லுவாங்கள்ல, அந்த புனர் பூஜையை பண்ணும்போது அது இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா இந்த மாதிரி தினை மாவு விளக்கு போடு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்தது. தினை மாவு, ஆனால் தினை மாவு நம்ம வந்து எப்படி அரைக்க போகிறோம் அப்படிங்கிறது, தினை மாவு அரைச்சா தண்ணியாக வந்துருச்சு. மறுபடியும் கொஞ்சோண்டு பச்சரிசியை கழுவிட்டு அதோடு சேர்த்து அரைச்சி ஒரு வழியாக மாவிளக்கு பிடிச்சி, அதான் நமக்கு வேலை பளு அதிகமாக அதிகமாக நமக்கு வேலை செய்கிறதுக்கும் வந்து அந்த டைமிங்குள்ளே முடிக்கணும். வேலை செஞ்சுருவோம் நம்ம, அந்த டைமிங்குள்ளே செஞ்சுட்டு வீட்டாட்களையும் நம்ம சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு பிள்ளைங்க பசங்களையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி இந்த பூஜையை நம்ம கரெக்டாக பண்ணணுமே அப்படிங்கிறது தான். வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அப்புறம் வந்து மாவிளக்கு போட்டு பால் எடுத்து வச்சுட்டு லெமன் சாதம் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சூப்பராக இருந்தது. மறுநாள் வந்து திருப்தியாக அம்பாள் வந்து சந்தோஷப்பட்டதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாவிளக்கு போட்டிருக்கோமா, போட்டுட்டு அன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து தோசை சுட்டு அவங்கள சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அவங்க வந்து வெளியில் கிளம்பிட்டாங்க. அப்பாடி எல்லோரும் கிளம்பியாச்சு, இனிமேல் அம்பாளோட நம்ம பேசிக்கிட்டே நம்ம வந்து திருப்தியாக இன்றைக்கி நல்லா முழுமையாக ஒரு அஷ்டோத்திரம் சொல்லிவிட்டு நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு காலையில் ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா மறுநாள் லலிதா சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இந்த பாருங்கள் அம்பாள் வந்து பச்சை, அதாவது மஞ்சள் அரிசியில் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். மஞ்சள் பொடி அப்புறம் குங்குமம் இதெல்லாம் போட போட அப்படியே அம்பாள் வந்து அழகழகாக வடிவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா எனக்கு. அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு இங்கே விட்டுறக்கூடாது, நம்ம லலிதா சகஸ்ரநாமம் ஒரு இது கூட மிஸ்டேக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இது அப்புறம் பண்ணி முடிச்சுட்டு புனர் பூஜைக்கு பார்த்திங்கன்னா அரிசி அந்த இதில் வைக்கணும், ட்ரம்மில் வைக்கணும்னு சொன்னேன்ல, அந்த நாலாவது வருஷம் இப்போ நமக்கு வந்து நாலாவது வருஷம், சாரி மூணாவது வருஷம், மூணாவது வருஷம் நமக்கு வந்து ஒரு 9 வயசு பொண்ணு எப்படி இருப்பா அப்படிங்கிற மாதிரி அழகாக அந்த அரிசி பானையில் இதில் நான் உட்காரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போய் ஜம்முன்னு நம்ம எப்படி இதில் எடுத்து வைக்க போகிறோம், இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு பார்த்துட்டு எடுத்து வைக்க போகிறேன். அழகாக ஜம்முன்னு ஏறி அரிசி பானையில் உட்காந்த மாதிரி ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. நீ இதில் ஏதோ ஒரு முன்னு மிஸ் பண்ணிட்ட, என்ன அப்படின்னு பார்த்தா எனக்கு சந்தனம் தடவவே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து சந்தனம் அம்பாளுக்கு கன்னத்தில் அழகாக தடவி விட்டுட்டு அப்புறம் அம்பாளை அழகாக தொட்டு பார்த்துட்டு அந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது எங்களுக்கு.
இது போன வருஷம் நம்ம வந்து ஹைதராபாத்தில் பண்ணது. அப்போ எனக்கு வந்து இந்த பூஜைனா என்னன்னே தெரியாமல் ஏதோ வர மகாலட்சுமிக்கு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது சின்ன குழந்த மாதிரி இருக்கும். இது நான் வந்து போன வருஷம் ஹைதராபாத்தில் சிம்பிளாக பண்ணியிருந்தேன். உண்மையிலே அதுவும் ரொம்ப இந்த மாதிரி இதே மாதிரி அழகாக அதை அலங்காரம் பண்ணிவிட்டு சிம்பிளாக பண்ணியிருந்தேன். அதான் ஒவ்வொரு வருஷமும் அந்த பூஜைக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. அடுத்தடுத்த பூஜையை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத திரும்பி பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது மாதிரி இல்லாமல் நம்ம பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. இது நான் வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு ஒரு மனசு திருப்தியாக எடுத்த ஃபோட்டோ. இது நான் வந்து முதல் வருஷம் பண்ணும்போது சிம்பிளாக பண்ணது. இப்போ அடுத்த மூணாவது வருஷம் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி புடவை வேணும்னு அவளாவே கேட்டு அழகாக அந்த புடவையில அலங்காரம் எப்படி புடவை கட்டணும்னு நான் இப்படி கட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே அழகாக கட்டிக்கிட்டேன். அந்த அந்த 10 நிமிஷத்தில் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நான் அந்த மஞ்சள் அரிசியில் குங்குமத்தில் மஞ்சளில் பூவில் அர்ச்சனை பண்ணும்போது அழகாக வடிவம் கொடுத்த அந்த ரூபம் ஆச்சரியமாக இருந்தது உண்மையிலேயே. எனக்கு ரொம்ப நம்ம கூட அம்பாள் வந்து நம்ம கொடுக்குற அந்த பூஜையை அழகாக ஏற்றுக்கிட்டு நம்மளோடையே அப்படி தத்ரூபமாக இருக்கிறம்போது அந்த பூஜையோட மனநிறைவு இருக்குது பார்த்திங்கன்னா, எத்தனை வேலை இருந்தாலும் நமக்கு வந்து இன்னும் நான் எத்தனை பூஜை பண்ணுறதுக்குனாலும் நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த வருஷம் இதே மாதிரி வர மகாலட்சுமி பூஜையில் வந்து இன்னும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணுறதுக்கு அம்பாள் நிச்சயமாக வந்து நமக்கு அருள் செய்வான்னு எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்குது. இந்த பூஜை உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு நீங்களும் சொல்லுங்கள். இதில் நான் என்னென்ன மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுங்கள். அழகாக எடுத்துக்கிட்டேன் நான் ஒரு செல்ஃபியும் கூட. ரொம்ப நல்லா இருந்தது, திருப்தியாக இருந்துச்சு. Thank you.